இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்லைன் பாயிண்ட் ஒன்று செக் பண்ணி கொடுத்தோம். செக் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ண வீடியோவை இதில் சேர்த்து அட்டாச் பண்ணியிருக்கோம். அந்த பதிவு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பற்றி நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டீஸ் வரும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைன் பாயிண்ட் நம்ம எங்கே செக் பண்ணி கொடுத்தோம், இது எந்த பகுதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் Gopichettipalaiyam Gopichettipalaiyam பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அய்யலூர் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கேருந்து தான் நமக்கு ஒரு விவசாயி கால் பண்ணியிருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேர்த்து 3 பேரில் ஒரு 4-5 பேர்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தரை வச்சு வச்சு செக் பண்ணியிருக்காரு. ஒருத்தர் வந்து நீரோட்டம் பார்த்தாருன்னா அதை வந்து பூவா குச்சி கேட்குறாரு கோயிலில், அது கொஞ்சம் சரிப்பட்டு வரல அப்படின்னா அடுத்து வேற ஒருத்தர் நீரோட்டம் பார்க்க சொல்கிறாரு. அது மறுபடியும் பூவாக கேட்குறாரு கோயிலில் போய், அதுவும் ஓரளவுக்கு சரிப்பட்டு இல்லைன்னா வேறு இந்த மாதிரி மாற்றி மாற்றியே செக் பண்ணி செக் பண்ணியிருக்காரு. ஆனால் எந்த ஒரு இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பூவாக்கு கொஞ்சம் சரியாக சொல்லலை. அதனால் மனசு குழம்பி எதை ஓட்டுறது என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒருத்தர் சொல்கிற இடத்த இன்னொருத்தர் சொல்கிறதில்ல. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வர்றதை பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்த செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் எந்த ஒரு பாயிண்ட்டையுமே ட்ரில் பண்ணல அப்படின்னு பார்த்தோம்னா சாமி வந்து பூவை கரெக்டாக சொல்லல. அப்படி இருக்கும்போது தான் நம்மளை கான்டாக்ட் பண்ணார். நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் சொன்னார். அதுக்கப்புறம் வேணால் செக் பண்ணி நாங்கள் எங்களுக்கு மனசுக்கு எங்களுக்கு எந்த பாயிண்ட் திருப்தியாக இருக்குதோ அந்த பாயிண்ட்டை சொல்கிறோம், நீங்கள் அதில் ட்ரில் பண்ணுற மாதிரி இருந்தால் ட்ரில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு 2-3 பாயிண்ட்டை எடுத்து இந்த பாயிண்ட்டை மட்டும் கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணோம். செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 பாயிண்டில் ஒரு 2 பாயிண்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 இன்ச்சு ஒரு 1.25 இன்ச்சு தண்ணியாட்டம் தான் கிடைக்கும். இன்னும் ஒரு பாயிண்ட் மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சு தண்ணிக்கு மேலே வரும் அப்படி மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த பாயிண்ட் வேணால் நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கும் மனசுக்கு திருப்தியாக இருக்குது, நீங்கள் அதை ட்ரில் பண்ணலாம், உங்களுக்கும் மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாயிண்ட்டை மட்டும் நம்ம ட்ரில் பண்ண சொல்லியிருந்தோம். அதாவது ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த பாயிண்ட்டு ட்ரில் பண்ண சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எத்தனை தண்ணி கிடைக்கும், எத்தனை அடியில் வரும், என்ன ஏதுங்கிற டீட்டெயிலாக எந்த பாயிண்ட்டுக்கு நம்ம சொன்னோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி அடிச்சிருக்கு பார்த்திங்களா, இந்த பாயிண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைனலாக செலக்ட் பண்ணி ட்ரில் பண்ண சொன்னோம். இந்த ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 டு ஒரு 200 அந்த ரேஞ்சில் வரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 டு ஒரு 400 அந்த ரேஞ்சில் வரும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 டு 550 அந்த ரேஞ்சுக்குள்ள வரும். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வேணால் உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சு தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம அந்த இடத்த சொல்லியிருந்தோம், சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ஃபர்தராக ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 110 அடியிலே வந்து பார்த்திங்கன்னா ஈரம் ரச்சாகி அப்படியே புகையடங்கி ஓடிட்டு இருந்திருக்கு.
ஈரமண் மட்டும் வந்துகிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 160 வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் விழுந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு தண்ணியாட்டம் அது அந்த ஃபஸ்ட் லேயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் 260 டு ஒரு 270 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயரும் கட் ஆயிடுச்சு. அப்படி செகண்ட் லேயர் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 2 இன்ச்சு, ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி டு ஒரு 2 இன்ச்சு தண்ணியாட்டம் நமக்கு இந்த இடத்த கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழேயும் ஃபர்தராக ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா 450 455 சொன்னார். அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது லேயரும் கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம ஒரு 2 இன்ச்சு தண்ணியாட்டம் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சு தண்ணிக்கு மேலே வந்து வண்டியை வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ண முடியல. ஐடியில் ஆகிற அளவுக்கு ஸ்டேஜுக்கு அந்தளவுக்கு நமக்கு இந்த இடத்த தண்ணி கிடச்சிது. சரிங்களா? அதாவது நமக்கு தேர்ட் லேயர் வந்து கட்டானது 450 டு 455 என்னமோ அந்த ரேஞ்சில் தான் வந்து கட்டாச்சு அப்படின்ட்டு கால் பண்ணி சொல்லியிருந்தார். அப்படி கட்டாகும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ட்ரில் பண்ணவே முடியல. நான் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 480 அடி தான் ட்ரில் பண்ணாங்க. அதுக்கும் கீழே வந்து வண்டி ஐடியில் ஆகுது, அதனால ட்ரில் பண்ண முடியல, போதும் ஸ்டாப் பண்ணிடலான்ட்டு ஆப்ரேட்டர் சொல்லிட்டார். அதனால் நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படி மாதிரி அவர் சொல்லியிருந்தார். சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் ஆகும். சரிங்களா? அதாவது நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது புது அனுபவம் அது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். சரிங்களா? அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து போர்வெல் அமைக்கிறதில், நீரோட்டம் பார்ப்பதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? வேறு ஒரு water divanar, அதாவது வேறு ஒரு நிலத்தடி நீரோட்ட நிபுணர் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்த பாயிண்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லை, குழப்பமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வீடியோ அல்லது ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா எம்டி கேப் இருக்கா, இல்லை தண்ணி கேப் இருக்கா, ஒரு வேளை தண்ணி கேப் இருந்தால் அது எத்தனை அடியில் வரும், எத்தனை தண்ணி வரும், என்ன டீட்டெயிலாக நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.